வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் பீனிஸ் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அறக்கட்டளை சார்பாக நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரும் 100% வாக்களிக்க பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் சிலால் கிராமம் 4 ரோட்டில் இந்திய தேர்தல் ஆணையம் பீனிக்ஸ் பெண்கள் குழந்தைகள் நல அறக்கட்டளை சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரும் 100% வாக்களிக்கவும் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்தும் விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டம் பீனிஸ் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அறக்கட்டளை தலைவர் டாக்டர் பரமேஸ்வரி ஆனந்தராஜ் தலைமையில் நடைபெற்றது. சிலால் 4 ரோட்டில் தொடங்கிய மாரத்தான் ஓட்டத்தை உடையார்பாளையம் வருவாய் கோட்டாட்சியர் சீஜா தொடங்கி வைத்தார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரும் 100% வாக்களிக்க வேண்டியும், பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகளை தடுப்போம், பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கல்வி கற்போம், அனைத்து துறைகளிலும் பெண்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்து பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் இந்த மினி மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. சிலா 4 ரோட்டில் ஆரம்பித்து ஆர்த்தேனி பஸ் நிறுத்தம் அருகே சென்று மீண்டும் சிலா 4 ரோட்டில் வந்து முடிவடைந்தது. 3 கிலோமீட்டர் தொலைவில் நடைபெற்ற மினி மாரத்தான் ஓட்டத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு வட்ட வழங்கல் அலுவலர் மீனா நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் டாக்டர் ஆனந்தராஜ் செய்திருந்தார். இதில் மண்டல தலைவி சித்ரா இந்துஜா, செயலாளர் மங்கையரசி, துணைத் தலைவர் மோகன், சட்ட ஆலோசகர் ராஜ்குமார், சிலால் எதிர்நீச்சல் குழு பயிற்சியாளர் கண்ணன், ஆதி திராவிட தனி ஆய்வாளர் சத்யா, மகளிர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். சாலையில் இரு புறங்களிலும் 50க்கும் மேற்பட்ட போலீசார்களும் அவர்களுக்கு உதவியாக மகளிர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். வாக்காளர் விழிப்புணர்வு மினி மாரத்தான் ஓட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட மகளிர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். முடிவில் பீனிக்ஸ் மண்டல செயலாளர் விஜய் நன்றியுரை கூறினார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
தேர்தல் ஆணையம் வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் தேதியை அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு எதுக்கு மாரத்தான் போட்டி வச்சிருக்கோம் அப்படின்னா, நீங்க உங்களுடைய உறவினர்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் போய் 100% வாக்களிக்கணும் அப்படின்றத நீங்க விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இங்க மாரத்தான் போட்டியில நடக்கிறதோட நின்றுடக்கூடாது, வீட்லயும் போய் எல்லாருக்கும் சொல்லுங்க. படிவம் 6ன்றது புதுசா வாக்காளர்களை சேர்க்கிறது படிவம் 6. படிவம் 8 வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்றது. இப்போ முக்கியமா நீங்க பண்ண வேண்டியது, யார் யார் வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாக்காளரே இல்லையோ அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் வாக்காளர் பட்டியலை செக் பண்ணிக்க சொல்லுங்க. வாக்காளரே இல்லை அப்படின்னு.